பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும், அரசு விடுமுறை நாட்களிலும் நடத்தப்பட்டு வரும் ஆய்வுக் கூட்டங்களை தவிர்க்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர் சங்கம் திருவாரூர் வட்டக்கிளை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் வட்டக்கிளை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும், 21 மாத கால நிலுவைத் தொகை, முடக்கப்பட்ட அகவிலைப்படி, பறிக்கப்பட்ட சரண்டர் உள்ளிட்ட உரிமைகளை வழங்கிட வேண்டும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பூதியம், மதிப்பூதியம் பெறும் ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியமும் ஓய்வூதியமும் வழங்கிட வேண்டும், காலி பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும், அரசு விடுமுறை நாட்களில் ஆய்வுக் கூட்டங்களை நடத்துவதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அரசு ஊழியர் சங்க வட்ட செயலாளர் தம்பிதுரை தலைமையில் அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க மாநில நிர்வாகி குரு சந்திரசேகரன், அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் செங்குட்டுவன், மாவட்ட செயலாளர் பிரகாஷ், மாவட்ட நிர்வாகிகள் மகாலிங்கம், விஜயன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.